ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வந்து night tiffin பார்க்க போகிறோன்னா, அப்புறம் தக்காளி தொக்காட்டை பண்ணிவிட்டு, அப்புறம் சப்பாத்தி மாவு வந்து நான் ஏற்கனவே பிணைஞ்சி வச்சுட்டேன். சப்பாத்தி மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன். அப்புறம் வந்து இந்த தக்காளி தொக்கு வச்சுட்டு இப்போ 7 மணி ஆகுது டைமு. நம்ம எப்படி ஒரு 7:30 மணிக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை எடுத்துட்டேன். ரொம்ப வேறு இருக்கேன். என்ன ரொம்ப கொஞ்சம் வேலையாக ரொம்ப வேலையாக வந்ததுனால என்னால் சரியாக வீடியோ போட முடியல. அது இல்லாமல் உடம்பு வேறு சரியில்லையா, கொஞ்சம் டயர்ட் ஆகி போயிட்டு வேலை செய்யும்போது, அதனால் சரியான வீடியோ எடுக்க முடியல. இப்போ நான் வந்து பார்க்கலாம். தக்காளி நான் கட் பண்ணிடுறேன். நம்ம தக்காளி தொக்கு வந்து தக்காளி ஒரு 4, வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். வடை சட்டி காஞ்சிட்ருக்கு. நம்ம தாளிச்சிடலாம். வந்து வெட்டி தக்காளி கொஞ்சம் வந்துட்டோம். அப்புறமா நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா காரத்துக்கு. மசாலா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கப்பில் வந்து போட்டு வச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம சப்பாத்தி சுடணும். இதை எடுத்து வச்சுக்கலாம்.
தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் கொத்தமல்லி தழையை கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுடலாம்.
இது வந்து நம்ம இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இது போடலாம். கட் பண்ணால் ரெடி. நான் வந்து 8 சப்பாத்தி ஊற்றிட்டேன். அப்புறம் ஒரு 6 சப்பாத்தி இருக்குது.
இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் சுட்டு எடுத்து சாப்பிடலாம். பார்க்க கூட மாட்டேனே. ஒரு ஃபோட்டோ போயிடு.
சப்பாத்தி நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.